வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக தொடரப்பட்ட வழக்குகளில் திமுக அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, சாத்தூர் ராமச்சந்திரன் ஆகியோர் விடுவிக்கப்பட்டனர். அதிமுகவின் பன்னீர்செல்வம், வளர்மதி ஆகியோரும் விடுவிக்கப்பட்டனர். இவர்களை விடுவித்த சிறப்பு நீதிமன்ற உத்தரவை ஆய்வு செய்யும் விதமாக சென்னை ஐகோர்ட் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் மறு விசாரணைக்கு எடுத்தார். வழக்கை முடித்து வைக்க கோரும் அறிக்கையின் அடிப்படையில் சிறப்பு நீதிமன்றங்கள் விடுவிப்பு உத்தரவை பிறப்பித்துள்ளன. வழக்கை முடித்து வைக்குமாறு லஞ்ச ஒழிப்புத்துறை அறிக்கை தாக்கல் செய்வது சட்டப்படி சரியா? அந்த அறிக்கையை சிறப்பு நீதிமன்றம் ஏற்றது சட்டப்படி சரியா? குற்றம் சாட்டப்பட்டவர்களை விடுவிக்கப்பட்ட சட்ட அதிகாரத்தை செயல்படுத்துவதில் சிறப்பு நீதிமன்றம் தவறு செய்துள்ளதா என்பதை விசாரிக்க வேண்டும் என நீதிபதி நேற்று அறிவித்தார். எதிர்தரப்பில் ஆட்சேபனை அல்லது மனுவை 31க்குள் தாக்கல் செய்ய வேண்டும். 4 வழக்குகளில் பிப்ரவரி 5 முதல் 9ஆம் தேதி வரை தினமும் பிற்பகல் 3 மணிக்கு இறுதி விசாரணை நடக்கும் என நீதிபதி உத்தரவிட்டார். முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பாதுகாவலர்களுக்கு வீட்டு வசதி வாரிய நிலத்தை ஒதுக்கியதிலும் முறைகேடு நடந்ததாக தொடரப்பட்ட வழக்கில் அமைச்சர் ஐ. பெரியசாமி விடுவிக்கப்பட்ட உத்தரவையும் ஆய்வு செய்ய பிப்ரவரி 12, 13 தேதிகளில் பிற்பகல் 3 மணிக்கு இறுதி விசாரணை துவங்கும். சொத்து குவிப்பு வழக்கில் முன்னாள் அமைச்சர் பொன்முடியை விடுதலை செய்து வேலூர் சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டதை ஆய்வு செய்யும் விசாரணை பிப்ரவரி 19, 22 வரை நடக்க இருக்கிறது. பொன்முடி வழக்கு விவகாரம். பொன்முடி வழக்கு விழுப்புரம் கோர்ட்டில் நடந்தது. அதை வேலூர் கோர்ட்டுக்கு மாற்றி ஐகோர்ட்டு உத்தரவிட்டது. வேலூர் சிறப்பு நீதிமன்ற நீதிபதி வசந்தலலிதா வழக்கை விசாரித்து பொன்முடியை விடுவித்து 2023 ஜூனில் தீர்ப்பளித்தார். பின் பணி ஓய்வு பெற்றிருக்கிறார். வழக்கு விழுப்புரத்திலிருந்து வேலூருக்கு மாற்றுவது கோரப்பட்டதா என்பதற்கு பொன்முடி தரப்பு லஞ்ச ஒழிப்புத்துறையும் இம்மாதம் 31ஆம் தேதிக்குள் பதிலளிக்க நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவிட்டார். வசந்தலீலா நேரிலோ அல்லது வழக்கறிஞர் வாயிலாகவோ ஆஜராகி கருத்துக்களை தெரிவிக்கவும் நீதிபதி அனுமதி அளித்தார். பொன்முடி வழக்கில் தங்களையும் இணைத்துக் கொள்ள அனுமதி கோரிய ஊழல் எதிர்ப்பு இயக்கத்தின் மனுவையும் நீதிபதி நிராகரித்தார். தமிழக அமைச்சர்கள் மீதான ஊழல் மோசடி புகார்கள் தொடர்பாக சிபிஐ விசாரணை உத்தரவிட வேண்டும் என கருப்பையா என்பவர் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். இதற்கு பதிலளிக்கும்படி தமிழக அரசுக்கு கோர்ட் உத்தரவிட்டது. ஆனால் மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று தமிழக அரசு கோரியது. நீதிபதிகள் சூரியகாந்த், KV Viswanathan அமர்வில் நேற்று வழக்கு விசாரணைக்கு வந்தது. மனுவில் கூறப்பட்டுள்ள வழக்குகள் தொடர்பாக நீதிமன்றங்கள் ஏற்கனவே விசாரித்துள்ளது. தற்போது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதால் அது தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும். அதனால் இந்த மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என தமிழக அரசு சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் துஷ்யந்த் தவே வாதிட்டார். அதை ஏற்க மறுத்த அமர்வு வழக்கின் விசாரணையை மார்ச் 5ஆம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள். வருமான.